ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு ஆன்மீகம் சம்பந்தமாக நாங்கள் என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இன்றைய தினம் பார்த்தீங்கன்னு சொன்னால் பிரதோஷ விரதம். இன்றைய நாளில் வந்து நம்ம செய்ய வேண்டிய விஷயங்கள் வந்து முக்கியமாக என்னென்ன செய்யணும் அப்படின்றத பற்றி தான் நாங்கள் இன்றைய இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிறோம். இன்றைய காலகட்டத்தில் வந்து ஒவ்வொருவரின் வாழ்க்கையும் வந்து வலியும் வேதனையும் மிகுந்ததாகத்தான் இருக்கிறது. இதற்காக நாம் இறைவனை தஞ்சம் அடைந்து நம்முடைய குறைகளை வந்து கொட்டி ஆறுதல் அடைகிறோம் இல்லையா? அப்படி நம்மளுடைய குறைகளை வந்து கேட்டு உடனே நிவர்த்தி செய்யக்கூடிய அற்புதமான தெய்வமாக திகழ்பவர் யாரு? சிவபெருமான். அவரை பிரதோஷ நாளில் வந்து நாம் எப்படி வழிபாடு செய்ய வேண்டும் என்பதை பற்றி தான் நம்மளுடைய துன்பங்கள் நீங்கி இன்பங்களோடு நாம் வாழணும்னு சொன்னால் கண்டிப்பாக அவரை வந்து நம்ம எப்படி வழிபாடு செய்யணும் அப்படின்றத பற்றி தான் நாங்கள் பார்க்கணும் இல்லையா? அந்த வகையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வழிபாட்டை வந்து நீங்கள் மாலை பிரதோஷ நேரத்தில் தான் நீங்கள் செய்ய வேண்டும். பிரதோஷ நேரம் என்பது வந்து மாலை நான்கு முப்பத்தில் முப்பதிலிருந்து ஆறு மணி வரையிலான காலம் அப்படின்னு சொல்லி கூறப்படுகிறது. இந்த நேரத்தில் வந்து நீங்கள் வீட்டில் பூஜை அறையில் வந்து சிவன் படம் இருந்தால் எடுத்து சுத்தமாக துடைத்து மஞ்சள் குங்குமம் பொட்டு வைத்து மலர் சூடி அலங்காரம் செய்து விடுங்கள். படம் இல்லாதவர்கள் பரவாயில்லை, ஒரு தீபம் ஏற்றி வைத்து விடுங்கள். தீபத்தில் இந்த பரிகாரத்தை செய்தாலே போதும். எப்பொழுதும் வந்து சுத்தமான வெள்ளை நிறத்திலான ஒரு துணியை வந்து எடுத்துக்கொள்ளுங்கள். வெள்ளை நிறம் வந்து சிவபெருமானுக்கு சந்திரனுக்கும் வந்து உரியதாக சொல்லப்படுகிறது. அடுத்ததாக ஒரு வெற்றிலை எடுத்துக்கொள்ளுங்கள். இத்துடன் வந்து சிவனுக்கு வந்து உகந்த வில்வ இலை இருக்கு இல்லையா, வெள்ளை நிறத்திலான மலர் ஏதேனும் ஒன்றையும் எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த முறையையும் வந்து ஒன்றாக வைத்து இந்த அதாவது இந்த மூன்றையும் வந்து ஒன்றாக வைத்து இந்த வெள்ளை நிற துணியில் வந்து முடிச்சாக வந்து கட்டி விடுங்கள். இந்த முடிச்சை வந்து கட்டும் போது உங்களுடைய துன்பங்கள் அனைத்தும் வந்து நீங்க வேண்டும் என்று சொல்லி நீங்கள் சிவபெருமானை வந்து மனதார வேண்டிக் கொள்ளுங்கள். அதன் பிறகு இந்த முடிச்சை வந்து சிவபெருமான் படத்திற்கு முன்பாக வைத்து தீபம் ஏற்றி வேண்டிக் கொள்ளுங்கள். இந்த முடிஞ்ச அதாவது இந்த முடிச்சு வந்து இரவு முழுவதும் வந்து சிவபெருமான் பட்சத்தை படத்திலேயே வந்து அதிக அருகிலவே இருக்கணும். நாளை காலை ஞாயிற்றுக்கிழமை ஆண்டு இந்த மூட்டையை வந்து நீங்கள் வாசலில் கட்டி விடுங்க. நிலவாசலுக்கு வெளியே வந்து இந்த மூட்டு அதாவது தெரியும்படி இருக்க வேண்டும். அதாவது நீங்கள் வீட்டுக்குள்ளே நுழையும் போது இந்த மூட்டையை பார்த்து விட்டு தான் உள்ளே வர வேண்டும். அதுபோல் கட்டி விடுங்கள். இந்த ஒரு மூட்டையை போதும் உங்கள் வீட்டிற்குள் எந்த தீயவற்றையும் வந்து வரவிடாமல் நல்லவற்றை மட்டுமே கொண்டு வந்து உங்களிடம் சேர்க்கும். பிரதோஷ நேரத்தில் வந்து இந்த வழிபாடு செய்ய முடிவே முடியலைன்னு சொன்னாலும் இரவு எட்டுலேருந்து ஒன்பது மணி வரையிலான நேரத்தில் கூட இதை செய்யலாம். ஒருவேளை நாளை காலை எங்களால் கட்ட முடியாது என்று நினைப்பவர்கள் வழிபாடு செய்து சிறிது நேரத்துக்குள்ள கூட நீங்கள் இந்த இந்த வாசலில் வந்து இதை கட்டி விடலாம். இன்றைய தினம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்து நாங்கள் பிரதோஷ தினத்தன்று செய்ய வேண்டிய பரிகாரத்தை பற்றி பார்த்துருந்தோம். இந்த காணொலி வந்து உங்களுக்கும் பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். மற்றும் ஒரு ஆன்மீகம் சம்பந்தமாக உங்களோடு சந்திக்கிறேன். நன்றி.